Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஜப்பானில் மல்யுத்த வீரர்கள் ரெஸ்லர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் டிரைவே பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்களுடைய லைசன்ஸ் எல்லாத்தையும் பேன் பண்ணிட்டாங்க. ஏன், என்னாச்சு அப்படின்னு கேட்டால், மறக்க முடியாத ஒரு பெரிய ஆக்சிடென்ட், ஒரு பெரிய சம்பவமாக ஜப்பானில் நடந்திருக்கு. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா டிரைவருடைய டிஸ்கம்ஃபோர்ட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சுமோ ரெஸ்லர்ஸருடைய சைஸு அண்ட் அவங்களுடைய வெயிட் எல்லாமே நமக்கே தெரியும். சுமோ அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஓவர் வெயிட்டடாக தான் இருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் அது மல்யுத்தமாக இருக்கும். அந்த மல்யுத்த வீரர்கள் யாருமே டிரைவ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. சவுதி அரேபியாவில் ரோஸ் அண்ட் ஹார்ட்ஸ் இந்த மாதிரி எதையுமே நீங்கள் விற்கக்கூடாது வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கோ இல்லை வேலண்டைன்ஸ் டே அந்த வீக்லேயோ. அப்படி ஒரு வேலை பண்ணால் டெஃபினட்டாக உங்களை தூக்கி ஜெயிலில் தான் போடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தை ரொம்ப கடுமையாக வச்சுருந்தாங்க. சவுதி அரேபியா பற்றி உங்களுக்கு தெரியும்ல, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்த ஒரு இடம். அண்ட் முன்னாடி அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்த ஒரு கண்ட்ரியாக இருந்துச்சு. இப்போ முடிஞ்ச அளவுக்கு என்னெல்லாம் நம்மளால் அவங்கள ரிலீஃப் பண்ண முடியுமோ அதிலெல்லாம் ரிலீஃப் பண்ணி விடலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் முன்னாடி இருந்துச்சே தவிர்த்து இப்போ அது கிடையாது. இப்போ அதை அன்லீஷ் பண்ணிட்டாங்க. முன்னாடி இருந்த பேன் இப்போ கிடையாது. அங்கே நீங்கள் மேபி அந்த வேலண்டைன்ஸ் டேக்கு உங்களுடைய ஒய்ஃபுக்கோ உங்களுடைய ஹஸ்பண்டுக்கோ நீங்கள் இதெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, அதில் எந்த சிக்கலும் வரலன்னா ஓகே. ஆனால் அது ப்ரப்போசலாக போய் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனையாச்சு அவ்வளோதான், சோலி முடிச்சிருவாங்க. ஃப்ளர்ட் பண்ணுறாங்க. ஃப்ளர்ட்டிங் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பெண் ஆண் மேலேயோ இல்லை ஆண் பெண் மேலேயோ ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பார்த்துட்டே இருந்தாங்கன்னா அதை ஃப்ளர்ட்டிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த வார்த்தை எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டால், 300 வருஷத்துக்கு முன்னாடி யூரோப்பில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அவங்க கையில் விசிறி வச்சுருப்பாங்க. அப்போ அந்த விசிறியை ஃப்ளர்ட் பண்ணிட்டே இருப்பாங்கல்ல, அதுவே ஏதோ ஒரு ஆண்மகன் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னா அவங்கள பார்த்து ரொம்ப வேகமாக அந்த விசிறியை ஃப்ளர்ட் பண்ணுவாங்க. அப்போது நமக்கே தெரிஞ்சிடும், ஓகே அவங்க நம்ம மேலே இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அந்த வார்த்தை அப்படியே நாள் கடந்து அப்படியே வர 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 இப்போ ஃப்ளர்ட் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அவங்க மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றத வெளிப்படையாக சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃப்ளர்ட் அப்படின்ற வார்த்தை 300 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. கடலைகள்லேருந்து, அதாவது இந்த வேர்க்கடலை மாதிரியான கடலைகள்லேருந்து நம்மளால் டைமண்டை ஈஸியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடடே என்னடா அது அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. இது எப்படி நடக்கும் அப்படின்னா, கடலைகளில் அதிகமாக கார்பன்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் டைமண்டை கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த ப்ராசஸ்க்கு இன்னும் மிஷினரிஸ் பெருசாக கண்டுபிடிக்கல, ஐடியா மட்டும் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஐடியா வந்தாலே மிஷினரி வந்த மாதிரி தானே. அப்போ யோசிச்சு பாருங்க, வேர்க்கடலுடைய விலை எந்த இடத்துக்கு போயிடும்னு. ஸ்வாட் ஸ்வாலோவிங், வால் விழுங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஒரு பெரிய ஸ்டண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பெரிய வாளை அப்படியே வாய் வழியாக விட்டு அந்த எட்ஜ் வரைக்கும் போய் அதுக்கப்புறமா எடுப்பாங்க. ஈவன் தோ அந்த ஸ்வாட் ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், இருந்தாலும் எப்படி பண்ணுறாங்க, அது முறையாக ட்ரைன் பண்ணவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். யாருமே அதை ட்ரை பண்ணக்கூடாது. அதுக்காகவே அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. கரெக்டான பொசிஷனில் இறக்கி ஏற்றுனா மட்டும்தான் ஒன்றும் ஆகாது. சின்னதாக பிசுறு தட்டினாலும் ஆர்கன்ஸில் ஒரு கிளி போட்டுரும். அதனால் அது ரொம்ப ஷார்ப்பாக பண்ணுவாங்க. இது இந்தியாவில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த ஒரு ஸ்டண்ட்டை. யாராக இருந்தாலும் சரி இதை வியந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி தான் ஃபாரினர் ஒருத்தர் இந்தியாவுக்கு வந்திருக்கும் போது இந்த விஷயத்தை வியந்து பார்த்தாங்க.
இதிலிருந்து ஒரு ஐடியாவாக எடுத்து தான் எண்டோஸ்கோப்பிங் அப்படின்ற ஒரு விஷயத்தையே கண்டுபிடிச்சாங்க. அது மருத்துவத்துறையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்களா, எங்கே எது பண்ணால் இது எதுலேருந்து ஒரு பெரிய ஐடியாவாக கிரியேட் ஆயிருக்குன்னு. அனிமல்ஸ், பேர்ட்ஸ் இதெல்லாத்தையும் ரெஸ்கியூ பண்ணுற ஜாப்ல இருக்காங்க இல்லையா? அப்போது பேர்ட்ஸ் எல்லாம் இவங்க ரெஸ்கியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பேர்ட்ஸ் எல்லாம் சாப்பிடவே சாப்பிடாது. ஏன்னா அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாரை முகத்தில் பார்க்குதோ அவங்க தான் அதோடைய அம்மா, அவங்கள தான் நம்ம நம்பணும் அப்படின்ற மாதிரி அதுக்குள்ளே ஒரு பெரிய மைண்ட் செட் வந்துடும். அதனால் அந்த குட்டிகள் எல்லாத்துக்கும் ஃபீட் பண்ணுறதுக்காக அதோடைய அம்மா எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு மாஸ்கை கிரியேட் பண்ணி அதுக்கு ஃபீட் பண்ணுவாங்களாம். அப்போ தான் அது வாயே திறக்கும். நல்லா இருக்குல்ல? இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.